ஹாய்ங்க. ஒரு விஷயம் நம்ம தான் தப்பு பண்ணுறோம். பிள்ளைங்க மத்தியில் குழந்தையிலேருந்தே ஃபோனை பார்த்து சாப்பாடு ஊட்ட ஆரம்பிக்கிறவங்க இன்றைக்கி பெரிய ஒரு ஸ்கூல் லைஃப் வரைக்கும் ஃபோன்லேயே போயிடுச்சு. அதே மாதிரி ஒரு பிள்ளைங்க வீட்டுக்கு வராங்க, ஒரு ஹஸ்பண்ட் வேலை முடிச்சு வராங்கன்னா அவங்க ஒரு ஃபோனை எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. அதே மாதிரி முக்கால்வாசி நிறைய வேலைக்கு போகாதவங்கள பார்த்தீங்கன்னா சீரியல் பார்க்குறாங்க வீட்டில் உட்காந்து, பிள்ளைங்க கூட டைம் ஒதுக்குறதில்ல. அதே மாதிரி ஃபோன் வச்சுட்டு ஒர்க் பண்ணுறவங்க, ஒரு கொஞ்சம் நாலேஜ் உள்ளவங்க என்ன பண்ணுறாங்க, ஃபோனை பார்த்துட்ருக்காங்க. அப்போ பிள்ளைக்கு ஒரு ஃபோனு, அப்பா ஒரு ஃபோனு, அம்மா ஒரு ஃபோனு, ஃபோன்லேயே தான் லைஃப் ஓடுது. ஃபோனை பார்த்துட்டே தான் சாப்பிட்றாங்க. எல்லாமே ஃபோனை பார்த்து பண்ணும்போது உண்மையான அன்பு எங்கேயும் இல்லை. அப்போ பிள்ளைங்களுக்கு ஒரு நம்ம சாப்பிடும்போது ஒன்றா உட்காந்து சாப்பிடும்போது நிறைய விஷயம் ஷேர் பண்ணுவோம். இன்றைக்கி என்ன நடந்துச்சு, இன்றைக்கி நம்ம யாரை பார்த்தோம், என்னென்ன பண்ணணும் அப்படின்றத நம்ம குழந்தைங்க கூடயும் ஷேர் பண்ணுங்க. நிறைய பேர் அதை சொல்ல மாட்றீங்க. கஷ்ட நஷ்டத்தையோ, நம்ம எங்கே வேலை பார்க்குறோம், நம்ம எவ்வளோ சேல்ரி வாங்கணும், எவ்வளோ வீட்டுக்கு செலவாகுது, ஒரு நாளைக்கு எவ்வளோ அப்படின்றத குழந்தைங்கள்ட்ட சொல்லி புரிய வைங்க. அப்போது அந்த குழந்தைங்களுக்கு அப்போ தான் புரியும். ஒரு கடைக்கு போனாலும் குழந்தைங்க கையில் காசை கொடுத்து வாங்க சொல்லுங்கள். நீங்கள் அங்கே பக்கத்தில் நில்லுங்க, அந்த குழந்தைய ஜாமான் வாங்க சொல்லுங்கள், பேலன்ஸ் எவ்வளோன்றதை செக் பண்ணி வாங்க சொல்லுங்கள். அப்போ தான் அந்த குழந்தைங்களுக்கு புரியும்.